S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சட்டை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாரு, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்ல வளமான உயரமான மாடாக இருக்குது. நல்ல நீளத்தில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல பெருமாடாகவே பார்த்துக்கலாம். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும். ஒரு நாள் கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறக்கும் அப்படின்றாங்க. இருபது லிட்டர்லாம் கறக்காது, ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை கொடுக்கும். நல்ல ஒரு பால் மாடாக நம்ம பார்த்துக்கலாங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூக்காம்புகள் தான். சும்மா அருமையான அளவுக்கு அளவான பூக்காம்பாக இருக்குங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துது. மாடு நல்ல உயரத்தில் நல்ல நீல நெட்டில் அற்புதமான மாடாக அந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல முகலட்சணமான மாடாகவும் அமைஞ்சிருக்கு. சுழியும் சுத்தமாக இருக்குது. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் கறவை கறந்துங்களாங்க. நல்லா பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடியமைப்பு கொண்ட மாடு. மாட்டுக்கான பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ அனைத்துக்கும் மாட்டின் உரிமையாளரே மாட்டுக்கான பாலையோ மாட்டுக்கான விலையோ மாட்டுக்கான பல் எல்லாத்தையுமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு. சேனல் மூலிமா எதுவுமே நிர்ணயம் பண்ணுறது கிடையாதுங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு இந்த மாடு கண்ணையின ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு அருமையான சட்டை மாடு, நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குது. நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல நீளத்தில் இருக்குங்க. பத்து நாள் இடைவெளியில் நல்லாவே மடி எடுத்து தான் மாடு கண் இறங்கும் அப்படின்றாருங்க. இதுவும் தேவையான காம்பு அளவு இருக்குது. நல்ல காம்பு இடைவெளி இருக்குது. நல்ல பூ காம்புகள் தான். மடி நல்லா பெருக்கு எடுக்கும். பைலூஸ் அப்படியே இருக்குது. மாடு நடக்கும்போதே தெரியுதுங்க.
ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சுழியும் சுத்தமாக இருக்குது, சுழி தவறு எதுவும் கிடையாதுங்க. லாங் ட்ராவல் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு வண்டி வாடகைக்கும் மிச்சம் பிடிக்கலாங்க. ஸோ ஒரு மாடு எடுத்தாலும் அதே பத்தாயிரரூவா வண்டி வாடகை வருதுன்னா அதுக்கு ரெண்டு மாடாக எடுத்துக்கோங்க. ஸோ பக்கத்து காட்டுக்கார் யாருன்னா கேட்டாங்கனாலும் அவங்களுக்கும் டேரெக்டாக நம்ம சேனல் ரெஃபர் ரெஃபர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு மாடு எடுக்கிறதுனா எடுத்துக்கலாங்க. நல்ல தரமான மாடுகளாகவே நம்ம சேனலில் வந்து விற்பனை பதிவாக டெய்லி போட்டுட்டு வரோம். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்களே கால் பண்ணி பேசி தேர்ந்தெடுத்துக்கலாங்க, இடைத்தரகர் ஏதும் இல்லாமல். இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது அரைக்கடைக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல கறவை திறனான நல்ல பால் வர்க்கமான மாடாகவே சொல்கிறாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் விலை பேசி நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். மொதல் மாட்டுக்கான விற்பனை விலை எண்பத்தி ரெண்டாயிரரூவா கேட்டிருந்தார். இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ஒம்பதாயிரரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.